மும்பையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த தொடர் குண்டுவெடிப்பு உள்பட காஷ்மீரில் பல்வேறு தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்டு வரும் Lashkar E Taiba பயங்கரவாத அமைப்பின் தலைவர் சையத் ஹபீஸ் Pakistan இல் தலைமறைவாக உள்ளார். அங்கு அவர் பதுங்கியிருக்கும் இடம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Pakistan அரசின் ஆதரவில் பலமான பாதுகாப்பு வளையத்துக்குள் அவர் பதுங்கியிருக்கும் பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. Pakistan என்பது பயங்கரவாதிகளின் நாடாக அறியப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதிகள் மூலம் தாக்குதல் நடத்துவதை Pakistan வாடிக்கையாக வைத்துள்ளது. அது மட்டுமின்றி Pakistan அரசு நேரடியாக ஆதரவு தெரிவிப்பதோடு பயிற்சி, பாதுகாப்புகளை வழங்கி வருகிறது. Pakistan ஐ பொறுத்தமட்டில் காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவை பயங்கரவாதிகளை வைத்து சீண்டி வருகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்புதான் பொறுப்பேற்றுள்ளது. இந்த அமைப்பு என்பது Lashkar E தொய்பாவின் துணை அமைப்பாகும். Lashkar E Taiba அமைப்பின் தலைவராக ஹபீஸ் சையத் உள்ளார். இவர் நம் நாட்டுக்கு எதிராக பல்வேறு தாக்குதல்களை திட்டமிட்டு நடத்தி வருகிறார். தற்போது காஷ்மீர் தாக்குதலையும் Lashkar E Taiba அமைப்பின் துணை அமைப்புதான் நடத்தியுள்ளது. இதனால்தான் இந்த தாக்குதலிலும் Lashkar E Taiba அமைப்பின் தலைவர்களுக்கு தொடர்பு உள்ளது என்று உளவுத்துறை தெரிவித்துள்ளது. இதனால் ஹபீஸ் சையதுக்கும் பெரும் பங்கு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஐ என் ஏவின் முதற்கட்ட விசாரணையில் Lashkar E Taiba அமைப்பின் ஃபாரூக் அகமது என்பவர்தான் பஹல்காம் தாக்குதலுக்கு மூளையாக இருந்தது தெரியவந்துள்ளது. இவர் தற்போது Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக வேலைகளை செய்து வருகிறார். மேலும் Lashkar E Taiba அமைப்பின் தலைவர் Hafiz Saeed Pakistan இல் தான் தங்கியுள்ளார். அவரை இந்தியாவிடம் ஒப்படைக்க Pakistan தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் Hafiz Saeed Pakistan இல் பதுங்கியிருக்கும் இடம் பற்றி பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது Hafiz Saeed தற்போது Pakistan இன் லாகூர் நகரில் உள்ளது உறுதியாக தெரியவந்துள்ளது. அங்கு அவர் மிகவும் பாதுகாப்பாக Pakistan அரசின் பாதுகாப்பில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். இந்த Hafiz Saeed இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு தாக்குதல்களை நடத்தியுள்ளார். குறிப்பாக மும்பையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டுவெண்டி சிக்ஸ் லெவன் தாக்குதல் நடந்தது. தொடர் குண்டுவெடிப்பில் நூற்றி எழுபது பேர் பலியாகினர். முன்னூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்தனர். தற்போது காஷ்மீரில் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் இறந்துள்ளனர். ஆனால் Pakistan இல் Hafiz Saeed சாதாரண மக்கள் வசிக்கும் பகுதிக்கு நடுவே தங்கியுள்ளார். டுவெண்டி ஃபோர் இன்டூ செவன் என்ற அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் சொகுசாக வாழ்ந்து வருகிறார். அவரது வீட்டு அருகே தனியாக பார்க் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர மசூதி மற்றும் மதராசா அமைக்கப்பட்டுள்ளது. இதனை இந்தியா டுடே செய்தி நிறுவனம் உறுதி செய்துள்ளது. ஆனால் Pakistan ஐ எடுத்துக்கொண்டால் Hafiz Saeed சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாதத்துக்கு நிதி வழங்கிய குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளதாக கூறி வருகிறது. இது பற்றி விசாரித்த போதுதான் கடந்த மாதம் ஹபீஸ் சையதின் நெருங்கிய கூட்டாளியான அபு கத்தால் கொல்லப்பட்டார். இதனை அடுத்து ஹபீஸ் சையதின் வீடு சிறையாக மாற்றப்பட்டு வருவதும் அங்கு சொகுசு வசதியுடன் அவர் தங்க வைக்கப்பட்டு இருப்பதும் பாதுகாப்பு வழங்கப்பட்டு உள்ளதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.